அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. பாருங்கள், கடும் மழை காலத்தில் எப்படி நடக்கணும் அப்படின்னு பாருங்கள். இது எங்கேருந்தே நிலத்துக்குள்ளேருந்து வந்திருக்கா போலேக்கு. என்ன இதில் ஆறு இந்த பூச்சிகள் வந்து இதில் ஓட்டம் அடிச்சு என்ன இப்படி போகிறாங்க. எங்கேருந்து பாருங்கள் எப்படி வருதுன்னு. என்ன தொடர்ந்து வந்து என்ன பெரிய படையெடுக்காங்க. என்னங்களா இப்போ தான் வேறு காணக்கூடிய இது. ம் பாருங்க எப்படி போகிறாங்கன்னு. அப்போ எப்படி பூச்சிகளுக்கு என்ன செய்யணும்? நாங்கள் இந்த மாக்கரண்டியானா நெய் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுவோம். லாம்பண்ணே அடிச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டா அது பாட்டுக்கு மஷாலாடியாது. அப்போ இதுக்கு நாங்கள் என்ன சொன்னோம்னா, இப்படி ஒரு போத்தில் எடுத்து இது நம்மளோட போத்தில் எடுத்து இதுக்குள்ளே லாம்பனை ஊற்றிருக்கேன். பாருங்கள், லாம்பனை நான் ஊற்றி வச்சிருக்கேன். லாம்பனை இதை எடுத்து நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணுவோம். இதுக்கு நீங்கள் பண்ண பண்ணால் மஷாலாடிய சரி நினைக்க ஷாதா. பாருங்க, சரிங்களா? இதுதான் இதுக்கு வழி. இந்த லாம்பன் ஸ்ப்ரேங்கல்வா சில நேரம் சின்ன பாம்புகள் வந்தால் இது நாம் எடுத்து நைஸாக ஸ்ப்ரே பண்ணால் சரி, எல்லாம் பாம்பெல்லாம் அப்படியே இருப்பார். பாருங்க, வேலை. இப்போ மாஷா பாருங்க எப்படிங்க எல்லாரும் ஒன்று ஆக்கள். சரி, ஒன்று ரெண்டு இருக்கார், அதுக்கு படிப்போம்.
ஜன்னலை பின் பக்கத்தால் இது. இப்போ ஆட்ட ஓட்டமெல்லாம் அகப்பை சொத்து பானைக்கு அந்த மாதிரி என்னோட ஓட்ட ஆட்டமெல்லாம் நின்றுட்டு. பெரிய படை, அது வந்த படை. இப்படி ஒன்று நான் வச்சுக்கிறது கட்டாயம் வச்சுக்கணும் வீட்டு வழியை. இப்படி ஒன்று நாம வாங்கி வீசப்படாது. அப்படி வச்சுக்கிட்ட வேண்டாம், நமக்கு லேசாக போய் தரும்.